نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى.
சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா மூன்றாவது வகை இளைஞர்களாக, அதாவது ஷபாபுன் முஸ்தகீம், ஷபாபுன் முன்ஹரிஃப், இந்த ரெண்டு வகைக்கு பிறகு மூன்றாவது வகையாக ஷபாபுன் முத்தஹய்யிருன் பைன பைன் என்று சொல்லுகிறாங்க. இந்த வகை இளைஞர்கள் யார் தெரியுமா? குழப்பத்திலேயே இருப்பவர்கள். இவர்களை வர்ணிக்கும் போதே ஷேக் உசைமீன் சொல்லுகிறார்கள், பல்வேறு பாதைகளுக்கு மத்தியில் எந்த பக்கம் போவது என்று தடுமாறிக்கொண்டிருப்பவர்கள் இந்த இளைஞர்கள். இவர்களுக்கு நேர்வழியின் பக்கம் ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஆனால் அதை கேட்டால் சரின்னு தோணும். இன்னொரு பக்கம் வழிகெட்டவர்கள் சில விஷயங்கள் சொல்லும்போது அதுவும் சரின்னு தோணும். இப்படியே இது சரியா அது சரியா, பலவிதமான கூட்டங்கள், பலவிதமான கொள்கை பாதைகள், பல்வேறு சுலுக் அல்ல மன்ஹஜுகள், இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கும், குழப்பத்தில். பைன பைன் பைன பைனா இப்படி அப்படி இப்படி அப்படி இப்படி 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 பார்க்கறது, இது சரி அது சரி, இதுவும் சரிதான் அதுவும் சரிதான், இப்படியே ஒன்றுக்கொன்று முரண்பாடான கொள்கைகளில் கொஞ்சம் இந்த பக்கம் போவாங்க, கொஞ்சம் அந்த பக்கம் போவாங்க, இப்படியே போட்டு குழப்பிக் கொள்வார்கள். இவர்களுக்கு சத்தியம் எது என்று தெரியும், அதை கொண்டு நிம்மதியும் பெறுவார்கள். இவர்களுக்கு அல் இஸ்லாம் அஸ்-சுன்னா இதுதான் சத்தியம் தெரியும். ஆனாலும் அதில் நிம்மதியும் இருந்து மனதளவில் திருப்தியும் இருந்து இவர்களுக்கு சத்தியத்தின் மீது ஈடுபாடும் இஸ்லாமின் மீதான பிரியமும் குர்ஆன் மீது சுன்னாவின் மீது பிரியமும் இருந்தும் அந்த நிம்மதியோடு இருப்பார்கள். முஸ்லீம்கள் நிறைந்து வாழும் பகுதியில் பாதுகாப்புடனும் இருப்பார்கள். இவர்கள் எப்போதுமே இந்த இளைஞர்கள் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற பகுதியில் இருப்பாங்களாம். ஏன்னா நல்லா கவனித்து பாருங்க, முஸ்லீம்கள் அதிகமாக இல்லாத இறை நிராகரிப்பாளர்கள் காஃபிர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு இளைஞர் இருந்தான்னு வைங்க, அவன் அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் முஸ்லீமாக இருந்திருந்தாலும் அந்த காஃபிர் இளைஞர்களோடையே அவன் பழகி அந்த குணாதிசயங்கள் பண்புகள் அதெல்லாம் வழி தவறிடுவான். ஆனால் முஸ்லீம்களோடு இருக்கும்போது முழுக்க வழி தவறுதல் இருக்காது. ஆனாலும் முஸ்லீம்கள் மத்தியில் தான் நிறைய குழப்பங்கள் இருக்கு, பிரிவினைகள், கோஷ்டிகள் இருக்காங்களே, பலவிதமான கட்சிகள், அமைப்புகள், ஜமாத்துகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கொள்கையை சொல்லிட்டு பரப்பிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ இதுக்கு மத்தியில் இருக்கும்போது பாதுகாப்போடு இவங்க முஸ்லீம்கள் மத்தியில் இருந்தாலும் இஸ்லாம் தான் சத்தியம் என்றெல்லாம் இஸ்லாம் மீது நம்பிக்கையும் ஈர்ப்பும் இருந்தாலும், ஆனால் எல்லா திசைகளிலிருந்தும் தீமையின் வாசல்கள் இவர்களை நோக்கி திறந்தே கிடக்கும். அந்த பக்கம் போனால் அந்த பக்கம் ஒரு வழிகட்ட கூட்டம், இந்த பக்கம் போனால் இந்த பக்கம் ஒரு வழிகட்டம், இப்படி போனால் அங்கே ஒரு வழிகட்ட கூட்டம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிகேடுகளோ பரப்பிக்கொண்டு ஒவ்வொரு கட்சி அமைப்புகள் இருக்கும்போது வாசல் அங்கங்கே திறந்து கிடக்குது.
இந்த தீமைகளுக்கு மத்தியில் இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில இவங்க எல்லா திசையிலும் தீமைகள் தங்களை நோக்கி தங்களை தீமை செய்கிறவர்கள் கூப்பிடுகிறதை இவங்க பார்ப்பாங்க. கொள்கை விஷயத்தில் சந்தேகம் கொண்டிருப்பார்கள். இவங்களுக்கு கொள்கையில சில நேரத்தில் சந்தேகம் இருக்கும், இது சரியா அது சரியா, அக்கீதா விஷயத்திலேயே இவங்களுடைய பண்புகள் எப்படி இருக்குன்னு ஷேக் உசைமீன் வர்ணிக்கிறாங்க பாருங்க. நடத்தில் தடம் புரள்வார்கள். அக்கீதால சந்தேகம் இருக்கும், சில மன்ஹஜ் விஷயத்தில் தடம் புரண்டுருவாங்க. செயல்பாடுகள் குழப்பமடைந்திருப்பார், அமல்கள் விஷயத்தில் குழப்பத்தில் இருப்பாங்க. இவங்களுக்கு ஃபிக்கு இருக்காது, சரியான தெளிவு இருக்காது. நற்காரியங்களை பின்பற்றுவது விலகி கிடப்பார்கள். இவங்களுடைய மனநிலை ஒரு கட்டத்தை என்ன ஆகுங்கிட்டா நல்ல அமல்கள் மீது ஈடுபாடு இருக்காது. அப்படியே இந்த குழப்பத்துக்கு மத்தியில் போப்பா எல்லாம் அவங்க இவங்க எல்லாம் இதுதான் சொல்கிறாங்க, அவர் ஒரு மாதிரி இவங்க சொல்லுவாங்க இப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ எதையுமே செய்ய மாட்டாங்க, எல்லாத்தையும் விட்டுருவாங்க. நல்ல அமல்களின் பக்கம் ஈடுபாடு இருக்காது, விட்டுருவாங்க. பல்வேறு வகையான சம்பிரதாயங்கள், ஊர் வழக்கங்கள், வெற்று பெருமைகளின் பாதிப்பில் உழன்று கொண்டிருப்பார்கள். இவங்க என்னுடைய பிரச்சனை இன்னொன்று என்ன தெரியுமா, இவங்களிடம் ஊர் பழக்க வழக்கங்கள்லாம் இவங்களுக்கு அவங்க எப்படி வளர்ந்து வந்தாங்களோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கும் இல்லையா, இவங்க குடும்பத்தில் சொந்த பந்தத்தில் அதன் பக்கம் ஒரு ஈடுபாடு இருக்கும். அதில் உழன்று கொண்டு உழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் தப்பு, ஆனால் செய்வாங்க, அந்த கூட்டத்தோடு கலந்துக்குவாங்க, அதை பற்றி பொருட்படுத்த மாட்டாங்க, அது ஒரு பெருசாக பார்க்க மாட்டாங்க. இப்படியே சம்பிரதாயம் ஏதாவது மூட பழக்க வழக்கங்கள் கேட்டால் எங்கள் வீட்டில் இப்படி தான் பண்ணுவாங்க, எங்கள் குடும்பத்தில் எங்கள் தெருவில் உள்ள வழக்கம் எதுக்குன்னா இவங்க கந்தூரி கொண்டாடுவாங்கன்னா அப்படி தான், எங்கள் ஊரில் மௌலி இதெல்லாம் எப்போ ரொம்ப விமர்சையாக நடக்கும், ரொம்ப சூப்பராக நடக்கும், என்ன அந்த கந்தூரி சாப்பாடு, மௌலிது, அது இது அதுக்கான சாப்பாடு எல்லாம், கல்யாணம் ஆடம்பர கல்யாணம், ஹராம் எல்லாம் இவங்க கொஞ்சம் அப்படியே இதெல்லாம் எங்கள் ஊர்ல எல்லாம் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கூடாது, அப்படியே ஊருக்குள்ளே ஊருக்கு மாதிரி ஒரு மாதிரி மாறிக்குவாங்க. அதே இளைஞர் வேற ஊருக்கு போனால் அந்த ஊருக்காரவங்க கொஞ்சம் மாதிரி நடந்துக்குவாங்க. இப்படி இந்த பாதிப்பு அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். இவர்களது சுய சிந்தனைகளின் விளைவால், அதாவது இவங்க ஓனா தாட்ஸ்னு வச்சிருப்பாங்க சிலர், இது போன்ற சம்பிரதாய பெருமைகளை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறி கொண்டிருப்பார்கள். இவங்களுக்கு சுய சிந்தனை இருக்கிறனால இவங்களா முடிவு தான் எடுப்பாங்கனால இவங்களுக்கு ஒரு மார்க்கமும் கொஞ்சம் தெரியும்னாலும் ஆனாலும் ஒரு தடுமாற்றம் இருக்கும். அவங்க சரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்க மாட்டாங்க. காலங்காலமாக நடைமுறையில் இருப்பதை பின்பற்றுவதா அல்லது புதிய விஷயங்களை பின்பற்றுவதா, எது சத்தியம் எது பாதுகாப்பானது என்பதில் குழப்பமடைந்து உழல்வார்கள். காலங்காலமாக இருக்குது, இதை பின்பற்றுறதா அல்லது இதெல்லாம் புதுசு தானே, இது செய்யக்கூடாதுன்னு தானே சொல்கிறாங்க, இது தீனில் இல்லையே அப்படின்னும் தெரியும், அதை பற்றியும் எது சத்தியம்னு தெரியுமோ அதை பின்பற்றுவதிலும் இப்படி அப்படி இப்படி அப்படின்னே கிடப்பாங்க. இவங்க கலங்கி போய் நிற்பார்கள். சில நேரங்களில் பழையதை பின்பற்றுவார்கள், சில நேரங்களில் புதிய நடைமுறையை பின்பற்றுவார்கள். சில நேரத்தில் பார்த்தா திடீர்னு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்தது இதுதான் சொல்லிட்டு பார்த்தா மார்க்கம்னு பேசுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தா சட்டுன்னு மாறிடுவாங்க, பிதத்துகளில் உழந்து கிடப்பாங்க. என்னப்பா நீ இப்படி இருந்தியே, அது அப்போ இது இப்போ அப்படிம்பாங்க. நேர் வழியில் இருக்க மாட்டாங்க, இப்படி குழப்புவாங்க.
எதில் பெருமை என்கிற அளவை பொறுத்து இவர்களின் மனநிலை மாறிக்கொண்டிருக்கும். இவங்களுடைய மாற்றத்துக்கு ஒரு காரணத்தை ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க. எது அப்போதைக்கு பெருமை, எது தன்னுடைய கிரேடை வந்து மக்கள்கிட்ட கூட்டி காட்டும், அல்லது தான் வந்து நேர்வழியில் இருக்கிறதா எதை வச்சு நாம் சொல்லிக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி இவர்கள் அப்போதுக்கு அப்போது மாறிவிடுவார்கள். செயலிழந்த ஒருவரின் வாழ்க்கை போன்றதுதான் இந்த வகை இளைஞரின் நிலைமை. அதாவது ஒருத்தர் கோமால கை காலெல்லாம் முடங்கி போய் எதையுமே செய்ய முடியாத நிலையில் ஒருத்தர் கடந்தார்னா அவர் போல ஒரு வாழ்க்கையில தான் இவர் வாழ்றவர். இந்த இளைஞர் அசைக்க முடியாத உண்மையின் பக்கமும் நேர்வழியின் பக்கமும் இவர்களை அழைத்துச் செல்லக்கூடிய இஸ்லாமிய அழைப்பாளர்கள் இவர்களுக்கு தேவை. சரி, இவர்களை எப்படி சரி செய்யறது? இவர்களுக்கு ஹக்கை தெளிவுபடுத்துவதில் ரொம்ப ஆணித்தரமாக அவர்களுக்கு சொல்லி இவர்களுக்கு தெளிவுபடுத்தி இவர்களை அழைக்கணும். இவர்களோட தொடர்ச்சியாக வேலை செய்யணும். அப்படிப்பட்ட தாய்கள் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய நல்ல துஆத் அழைப்பாளர்கள் இருக்க வேண்டும். அதுதான் பெரிய தேவை. அவர்கள் பெரும் முயற்சி எடுக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த அழைப்பாளர்களாக இருப்பது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. இந்த இளைஞர்களை திருத்தறதுக்கு ரொம்ப முக்கியமான தேவைன்னு கேட்டால் தாய்கள் மிகவும் ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருக்கணும். அதாவது அந்த இளைஞர்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள், குழப்பங்கள் இதற்கெல்லாம் பதில் சொல்லி தெளிவுபடுத்தி அவர்களிடம் தேவையான வாதம் செய்து அவர்கள் நேர்வழியின் பக்கம் இழுக்கக்கூடிய அளவிற்கு, அவர்களை எச்சரிக்கை செய்கிற அளவிற்கு இந்த தாய்களுக்கு திறமை இருக்கணும். அப்போதான் இந்த இளைஞர்களை திருத்த முடியும், இவர்களை சத்தியத்தின் பக்கம் முழுக்க கொண்டு வர முடியும். இல்லைன்னா இவங்க அப்படி இப்படி போட்டு குழப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவர்களின் நுட்பமும் ஞானமும் நல்லெண்ணமும் இவர்களை வழிநடத்துகின்ற சிறந்த தூண்டுதலாக அமைந்து விட்டால், அதாவது இந்த தாய்களுடைய ஹிக்மா, இந்த தாய்களுக்கு நல்ல ஹிக்மத் இருக்கணும். தாவாவுடைய ஹிக்மா, ரசூல்லாவுடைய சுன்னாவுடைய ஹிக்மா, இதெல்லாம் இருக்கணும். அதோட நல்ல எண்ணம் இருக்கணும். இவங்களை பற்றி கவலை, இவங்களை திருத்தணும், இவங்களுக்கு சரியான முறையில் கைட் பண்ணணும், வழிகாட்டணும் அப்படிங்கிற பண்பு இருக்கணும். இவங்களுக்கு ஃபிக்குஹ் இருக்கணும், ஃபிக்குஹ் இருக்கணும், ஹிக்மா இருக்கணும், அதோட வந்து இஹ்லாஸ், நல்ல எண்ணம் இருக்கணும். இதெல்லாம் இந்த இளைஞர், இந்த அழைப்பாளரிடம் இருந்து இவன் இந்த மாதிரியான தாய்கள் இவங்களை வழிநடத்தினால், அது தூண்டுதலாக இருந்தால், அல்லாஹ் அப்படியான இளைஞர்களை இவர்களுக்கு நாடிவிட்டால் இவர்களை சீர் செய்கின்ற காரியம் மிக எளிதாகிவிடும். எப்போ இந்த மாதிரி இளைஞர்களை திருத்த முடியும்னா தாய்கள் ஸ்ட்ராங்கான தாய்களாக இருக்கணும். அப்போ தான் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த இப்படிப்பட்ட தன்மை உள்ளவங்களால் இந்த இளைஞர்களை இழுத்து அவங்களுடைய தப்பான பாதையிலிருந்து அவங்களை இழுத்து கொண்டு வர முடியும். இந்த நிலையில் இருக்கின்ற இளைஞர்கள் தான் மிக அதிகமாக இருக்கிறார்கள். இன்னைக்கு உண்மையிலே பார்த்தா ஷபாபுன் முஸ்தகீமை விட ஷபாபுன் முன்ஹரிஃப் என்ன வழிதவறி போன இளைஞர்களை விட இளைஞர்களில் முஸ்லீம் இளைஞர்களில் அதிகமாக இருக்கிற இளைஞர்கள் யாருன்னு கேட்டால் ஷபாபுன் முத்தஹையிருன் பைன பைன், இவங்க தான் அதிகம்.
இப்படியும் அப்படியும் இல்லாமல் குழப்பத்திலேயே இருக்கிறவங்க, தடுமாறிக்கொண்டே இருக்கிறவங்க, இவங்க தான் அதிகம் அப்படிங்கிறாங்க. உண்மைதான். இன்னைக்கு நம்ம வந்து நம்ம பகுதியில் இளைஞர்களை பார்த்தா ரொம்ப மோசமாக கேடுகட்டு வழிகட்டு போய் பாவங்களில் குடிகாரனாவோ கஞ்சா குடிக்கிறவனா இருக்கிற இளைஞர்கள் நம்மிடம் அதிகமாக இருக்கிறாங்களா? இல்லை, அவங்க கம்மியாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப இபாதத்து, கல்வி, இல்மு, தாவா இப்படி இருக்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்களா? அவங்களும் குறைவாக தான் இருப்பாங்க. இவங்களும் ரொம்ப குறைவு, அவங்களும் அதை ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று எக்ஸ்ட்ரீமானது. எக்ஸ்ட்ரீம்னா ஒன்றுக்கு ஒன்று முழுக்க முழுக்க எதிரானதுங்கிற கருத்தில் சொல்கிறேன். அதாவது ஷபாபுல் முஸ்தகீம் அவங்க ரொம்ப கம்மி, அதே போலவே அவங்களுக்கு அப்படியே எதிராக முன்ஹரீஃபாக வழிகெட்டு போன மோசமான இளைஞர்கள் அவங்களும் கம்மியாக இருப்பாங்க. ஆனால் இந்த முத்தஹையருன் பைன பைனுங்கிற வகை இருக்கிறாங்களே, இவங்க வந்து அதிகமாக இருப்பாங்க. இவங்க ஷபாபுல் முஸ்தகீமிட இருந்து நல்ல விஷயங்களையும் எடுத்துக்குவாங்க, ஆனால் முன்ஹரீஃபுடைய சில பிரச்சனையும் இவங்கள்ட்ட ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் வழிகட்டும் போவாங்க. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜமாத்துகள், அமைப்புகள், கட்சி கோஷ்டி கும்பல்கள் அதிகமாக இருக்கிறாங்களா இல்லையா? அந்த இளைஞர்கள் எல்லாம் அதில் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஹிஸ்பியத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் இந்த கேட்டகரியானவங்க. இவங்க வந்து ரொம்ப கெட்டவனும் இல்லை, நல்ல மார்க்கத்தில் நல்ல பாதையிலும் இருக்க மாட்டாங்க, போட்டு குழப்பத்தில் கடப்பாங்க. ஆகவே இவர்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். இவர்களில் சிலர் இந்த நிலைக்கு மாற காரணம் இஸ்லாமிய இலக்கியங்கள் எழுதப்படும் கலாச்சார கூறுகள். இஸ்லாம்ங்கிற பேரில் சில ரைட்டிங்ஸ், இலக்கியங்கள்லாம் எழுதப்படுது இல்லையா, அந்த மாதிரி எழுதப்படுற லிட்ரேச்சர்ஸில் எழுதப்படுற கல்ச்சுரல் பிரச்சனைகள், அதில் என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் இவங்க படிப்பாங்க, இதெல்லாம் ஈர்க்கப்பட்டுருவாங்க. அது மட்டுமின்றி யதார்த்தத்தில் அல்லது அவரது கற்பனை எண்ணத்தில் உதிக்கின்ற மார்க்கத்திற்கு முரண்பட்ட உலக கல்வியும் காரணம். இந்த இளைஞர்கள் ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்கிறாங்க, குழப்பத்தில் தடுமாற்றம் இருக்காங்கன்னா, இந்த துன்யாவுடைய நாலேஜ் இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்களுக்கு மார்க்கத்தில் தெளிவில்லாதனால இந்த உலகம் சம்பந்தப்பட்ட கல்வியில் இவங்க இறங்கி இறங்கி இவங்களாம் பிரித்து பார்க்க தெரியாமல், நன்மை தீமையை சரியாக பிரிக்க தெரியாமல் இவங்க அதில் ஈடுபாடோடு அதில் ஈர்க்கப்பட்டு அதில் மாட்டிக்குவாங்க. அந்த அந்த கற்பனை உலகத்துக்கு போயிடுவாங்க. அந்த உலகம்ங்கிற விஷயங்களில் நாசமாயிடுவாங்க. இவர்கள் அதிகம் வாசிக்கிறார்கள். ஷேக் உசைமின் சொல்கிறாங்க பாரு, இவங்க நிறைய கதை படிக்கிறது, நாவல் படிக்கிறது, தப்பான இலக்கியங்கள், லிட்ரேச்சர்ஸ், ராங் லிட்ரேச்சர்ஸ், அது மார்க்கத்துக்கு முரணான கொள்கைகள் உள்ள லிட்ரேச்சர்ஸ், இதையெல்லாம் படிக்கிறது. கேட்டால் இதெல்லாம் ஆர்ட், இதெல்லாம் வந்து ஒரு நாலேஜ் டெவலப்மெண்ட் அல்லது வந்து அறிவுத்தளத்தில் ஐடியாலஜிக்கலாக உள்ள விஷயங்கள், இன்டலெக்சுவல் விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு நியாயம் வச்சுருப்பாங்க.
அந்த இடத்துல அந்த நாற்காலியில் உட்காந்துக்கிட்டே தான் இவங்க பேசுவாங்க. தங்களுக்கு என்னவோ நிறைய தெரியுங்கிற மாதிரி எண்ணத்திலே இருப்பாங்க. ஆனால் அடிப்படை அவங்களுக்கு ஒதுவுடைய சட்டம் கூட சொல்ல வராது, தொழுகையுடைய சட்டம் கூட தெரியாது. அவ்வளோ மோசமாக இல்மலை தடுமாறிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா மார்க்க விஷயங்கள்ல ஒரு பெரிய ஒரு சிந்தனைவாதின்னு சொல்கிறக்கூடிய அஹ்லுல் பிதாவில் இருக்கிற ஒரு தலைவனை பற்றி அவங்க அப்படி பேசுவாங்க. அல்ல திடீர்னு பார்த்தா மேற்கத்திய வெஸ்டர்ன் கலாச்சாரங்களை பற்றி அவங்களுடைய தாட்ஸ், சிந்தனைகளை பேசுவாங்க. இப்படிலாம் இருக்கும். எனவேதான் இலக்கியவாதிகளுக்கு முன் திகைத்து நிற்கிறார்கள். ரெண்டு நிலைகளை சிக்கிக்கொண்டு குழப்பத்தில் இருக்கிறார். இவங்க இலக்கியனும் இலக்கியம் இலக்கியம்னு போய் நாசமாயிருவாங்க. இவர்கள் சரியான மூல ஆதாரங்களிலிருந்து பெறக்கூடிய இஸ்லாமிய கல்வியில் முழுமையாக தங்களை இணைத்துக் கொள்வதின் மூலமாக இது போன்ற தடுமாற்றங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள முடியும். சரி, எப்போ இவங்க இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றது அப்படின்னா, ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இவங்க அல் குர்ஆன் அஸ் சுன்னா அப்படிங்கிற நுசூஸ், மூல ஆதாரங்கள், நாம தீனை எடுத்துக்கொள்வதற்கு மூல ஆதாரங்கள், அந்த மூல ஆதாரங்களில் தங்களை இணைத்து கொள்ளணும். இந்த மாதிரி கதைகள், இலக்கியங்கள், ஆர்ட்ஸ் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு பலவிதமான வழிகட்ட கொள்கைகள், சிந்தனைகளை படித்து நாசமாகக்கூடாது. அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு இவங்க குர்ஆன் சுன்னாவின் பக்கம் திரும்ப வேண்டும். மன தூய்மையுடன் செயல்படும் மார்க்க அறிஞர்களின் கையில் உள்ள குர்ஆன் ஹதீஸை கற்றுக்கொள்வதுதான் இதன் அடிப்படையாகும். சரி, இந்த குர்ஆன் ஹதீஸை தான் மனம் தோன்றியபடி தன்னுடைய மனநிலைப்படி எப்படி எனக்கு புரியுங்கிற பேரில் தானாக ஒன்றை புரிஞ்சுக்கிட்டு குர்ஆன் பேரில் ஹதீஸின் பேரில் அதுவா அல்ல. ஷேக் உசைமீன் சொல்கிறாங்க, குர்ஆன் ஹதீஸை இஹ்லாஸோடு அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல இல்முள்ள உலமாக்களிடம் இவங்க அதை படித்து கொள்ள வேண்டும். இதுதான் அடிப்படை. இது அவர்களுக்கு இயலாத ஒன்றல்ல. ஆகவே ஷேக் உசைமீன் இந்த பகுதியில் முடிக்கிறாங்க, இது முடியாததும் இல்லை. எவ்வளவோ இடங்கள் நல்ல உலமாக்கள் இருக்கிறாங்க. அது இன்னைக்கு உள்ள காலத்தில் வந்து ஷேக் உசைமீன் சொன்ன காலத்தையாவது சமூக ஊடகங்கள், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிஸ் இதெல்லாம் வளராத காலம். ஆனால் இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துருச்சு. அந்த மாதிரி உலமாக்களுடைய வகுப்புகள் நடக்கிறது, நிறைய ஜூமில் அல்லது வேறு வேறு தளங்களில் நடக்கக்கூடிய அந்த வகுப்புகளில் கலந்து கொள்ளலாம். ஆகவே அதன் மூலமாக சரியான முறையில் இல்மை வந்து உலமாக்களிடம் எடுத்து படித்து அதன் மூலமாக தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். அதை கொண்டு தான் இவங்க தங்களுடைய குழப்பத்திலிருந்து வெளியேறவே முடியும் அப்படின்னு ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த பகுதியில் முடிக்கிறாங்க. அப்போ நம்ம இதுவரைக்கும் மூன்று வகையான இளைஞர்களை ஷேக் உசைமின் அவர்கள் இந்த தலைப்பின் கீழ் கொண்டு வந்து விளக்கி இந்த முதல் கட்டுரையை படிச்சிருக்கிறோம். முதல் வகை இளைஞர்கள் ஷபாபுன் முஸ்தகீம், சரியான நேரான பாதையில் இருக்கிற இளைஞர்கள். இரண்டாவது வகை இளைஞர்கள் ஷபாபுன் முன்ஹரீஃப், வழிதவறி போனவர்கள். மூன்றாவது வகை இளைஞர்கள் ஷபாபுன் முத்தஹய்யுருன் பைன பைன், குழப்பத்திலேயே உழன்று கொண்டிருக்கக்கூடிய, அப்படியும் இப்படியும் குழப்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள். ஆக இந்த தலைப்பின் கீழ் இந்த மூன்று வகை இளைஞர்களை பற்றியும் அல்ஹம்துலில்லாஹ் படைச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தலைப்பில் நாம் இளமையின் வழி தவறல்களும் அதன் வெவ்வேறு வடிவங்களும், எப்படியெல்லாம் இளமையில் இருக்கிற மக்கள் இளைஞர்கள் வழி தவறுறாங்க, அதற்கு என்னென்ன அவங்க வந்து அதில் சிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இன்ஷா அல்லாஹ் ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் அடுத்த தலைப்பில் சொல்லக்கூடியதை நாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் கற்றுக்கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல இளைஞர்களில் உள்ளவர்களாக நம்மையும் எல்லா இளைஞர்களையும் ஆக்குவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.